Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆனால் இதை லெட்டர் பேட் மூலமாக வெளியிடல அப்படின்றத பார்க்குறோம். லெட்டர் பேட் மூலமாக தானே எப்போவுமே விஜய் அவர்கள் அறிக்கை, அறிவிப்பு எல்லாத்தையும் சொல்லுவார். இது என்னடா புது விதமான அறிவிப்புன்னா, லெட்டர் பேடு கூட வேணாம், ஜஸ்ட்டு வாய்மொழியாகவே வாட்ஸ்அப் குரூப்பில் அமைச்சிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு விஜய் இறங்கிட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. GOAT படத்தோட ப்ரொமோஷனுக்கு அரசியல் கட்சியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வரும்போது தன்னுடைய திரைப்படங்களில் அரசியல் கட்சிக்கான ப்ரொமோஷனை வந்து தாராளமாக செய்வாங்க. பஞ்ச் டைலாக்கு பஞ்சம் இருக்காது. எம்ஜிஆர் அவர்களாகட்டும், ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், விஜயகாந்த் அவர்களாகட்டும் எல்லாருமே இதுக்கு விதிவிலக்கு இல்லை. சாதாரண நடிகர்லேருந்து சூப்பர் ஸ்டார் வரைக்கும் எல்லாருமே தன்னுடைய படங்களில் அரசியல் கட்சிக்கான ஒரு ப்ரொமோஷனை பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்களெல்லாம் தன்னுடைய படத்தில் ஓப்பனாகவே கொடி, அவர்களுடைய சின்னம், மோதிரத்தில் வந்து அவங்களோட கொடி, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தன்னுடைய கட்சி எப்படியெல்லாம் பிராண்ட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணி கொண்டு தான் இருந்தால் அது தவறான விஷயமும் கிடையாது. ஒரு சினிமாவின் புகழ்ச்சி மூலமாக அரசியலுக்கு வருபவர்கள் நிச்சயமாக அந்த சினிமாவில் தங்களுடைய அரசியல் கட்சிக்கான ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர்களுக்கு ஏற்றது போலவே அந்த சினிமா துறையில் இருக்கும் டைரக்டர்லேருந்து ஒரு மியூசிக் டைரக்டராகட்டும், சின்ன சின்ன நடிகர்களாகட்டும் அவருடைய கட்சி ப்ரொமோஷனில் பங்கேற்பது தவறே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பட் விஜய் அவர்கள் கொஞ்சம் உல்டாவாக நடவடிக்கை எடுத்திருக்காரு. அதாவது கட்சிகள் போஸ்டரில் வந்து GOAT படத்தோட ப்ரொமோஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னடா லாஜிக் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். காரணம் என்னென்னா, பல இடங்களில் ரசிகர்கள் போஸ்டர் அடிக்க துவங்கி இருக்கிறார்கள். விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் சில போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் Tamilaga Vettri Kazhagam அப்படின்ற விஜய் அவர்கள் கட்சியின் பெயரிலேயே சில போஸ்டர்களும் அங்கங்கே ஒட்டப்பட்டிருக்கிறது. அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி சார்பாக GOAT திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாசகங்களும் இடம்பெற்றிருக்குது. மொத்தத்தில் ஒரு அரசியல் கட்சி ஒரு சினிமாவை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எடுத்துன்னு போகுது. இதே வந்து விஜய் அவர்கள் ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு தான் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. காரணம், ஒரு அரசியல் கட்சி மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டும், மக்கள் அன்றாடம் தினம் தினம் சந்திக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி பேச வேண்டும், அதற்கான தீர்வுகளை பற்றி பேச வேண்டுமே தவிர ஒரு படத்தை வெற்றி பெற வாழ்த்துகிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் விஷயத்தில் நம்ம கவனத்தை செலுத்தி அரசியல் கட்சியோட பொட்டன்ஷியலை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு விஜய் நினைக்கிறாரோ அப்படின்ட்டு தான் தோணுது. பட் சில பேர்கிட்ட நம்ம கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, விஜய் டைரெக்டாக பயப்படுறாரு. இன்றைக்கி தேதியில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணுன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நினைத்தார்னா அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க முடியும், அதை வந்து சந்திக்கக்கூடாது அப்படின்னு விஜய் நடிக்கிறாரு. ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது இருக்கிற அப்பட்டமான பயம் காரணமாகத்தான் இந்த மாதிரி கட்சி பெயரை எதற்கும் பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆதரவு தான் எப்போவுமே விஜய். திமுக என்ன நிலைப்பாடு இருக்குதோ அதே நிலைப்பாட்டில் தான் விஜய் அவர்கள் பேசுவார். ஸோ இது திமுக கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்காக தன்னுடைய கட்சி பெயரை பெரிய அளவில் யூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு படி மேலே போய் இது வந்து விஜய் அவர்கள் போடுற ஒரு அரசியல் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்சி போஸ்டரில் படம் பேர் இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் எப்படி ராஜதந்திரம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அதாவது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியிலும் அவருடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். திமுக, அதிமுக போன்ற மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சிகளில் இருந்து முக்கிய தலைவர்களே தன்னுடைய கட்சியில் சேருவார்கள் அப்படின்னு விஜய் எதிர்பார்த்து கொண்டிருக்கார். நேஷ்னல் லெவல்லேருந்து தமிழ்நாடு லெவல் வரைக்கும் பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் தன்னுடைய கட்சியில் வந்து சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு விஜய் நினைத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒரு கட்சி சார்பாக ஒரு போஸ்டர் நம்ம அடிக்கிறோம்னா அது அவருடைய ரசிகர்களை, வெவ்வேறு கட்சியில் இருக்கும் ரசிகர்களை புண்படுத்தும் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்ட்டு சில பேர் சொல்கிறாங்க. இது ராஜதந்திர நகர்வு என்னென்னா, சாதாரணமாக நடிகர் விஜய் அவர்களுடைய படம் அப்படின்னா எல்லா கட்சி சார்பாக கட்சி பேதம் இல்லாமல் ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே வருவாங்க. அதே Tamilaga Vettri Kazhagam த்தின் தலைவர் விஜய் அவர்கள் நடிக்கும் படம் அப்படின்னு போட்டால் அது திமுகவில் இருப்பவர்களுக்கோ அதிமுகவில் இருப்பவர்களுக்கோ இன்ன பிற கட்சிகளில் இருப்பவர்களுக்கோ அது ஒரு முகம் சுளிக்கும் விஷயமாக இருக்கும். இதனால் படத்தோட வசூலும் பாதிக்கப்படும், அதே சமயம் ரசிகர்களின் மனதும் புண்படும் அப்படின்றதுக்காக விஜய் இதை ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக சாதுரியமாக தவிர்த்திருக்கிறார் அப்படின்ற அளவுக்கு சில பேர் வந்து சொல்கிறாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் அரசியல் பேசுகிற மாதிரி ஒரு அரசியல் போஸ்டரில் படம் இருக்கிறது தவறு இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. நம்மளுக்கு ஒரே ஒரு கவலை என்னென்னா, விஜய் அவர்கள் நிறைய இடத்துல தைரியமாக கருத்து பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்து தான் அவருடைய அரசியல் வருகைக்காக நம்ம காத்திருக்கோம். ஆடியோ லான்ச்சில் அரசியல் பேசி கொண்டிருந்தார், அது கொஞ்சம் குறைந்து அறிக்கை மூலமாக அரசியல் பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஸ்கூல் பசங்க கிட்ட அரசியல் பேச ஆரம்பித்தார். இப்போது வெளிப்படையாக ஒரு அறிக்கையும் கொடுக்காமல் வாய்மொழி உத்தரவாக சொல்ல ஆரம்பித்து விட்டாரோ அப்படின்ற கஷ்டம் நம்மளுக்கு இருக்குது. அது ஒரு இயக்கமாக தான் இருக்கிறது. காரணம், மாற்று அரசியலை ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக, அதிமுக போன்ற ஒரே கட்சிகளே நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறது. அது வந்து புதுசாக ஒரு கட்சி, புதுசான ஒரு சிஸ்டம், புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டும் அப்படின்ற ஏக்கம் தமிழக மக்கள்கிட்ட இருக்கும்போது விஜய் அவர்கள் அதற்கான ஒரு பிரேக் த்ரூ கொடுப்பாருன்னு எதிர்பார்த்திருந்தாங்க. பட் விஜய் அவர்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் எல்லாம் அந்த நம்பிக்கையை கொடுப்பது போல இல்லை. இருக்கிற அதே சிஸ்டத்தை தான் தானும் ஃபாலோ பண்ண போகிறாரோ அப்படின்ற அளவுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. விஜய் அவர்கள் அரசியல் பேசுவார் படங்களில் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இது போகிற போக பார்த்தா படத்துலையாவது அரசியல் பஞ்சஸ் இருக்குமா இல்லையா அப்படின்ற அளவுக்கு ரசிகர்கள் லேசாக டென்ஷன் ஆகிருக்கிறத உணர முடியுது. ஸோ அரசியலில் விஜய் சினிமாவை பற்றி பேசுவாரா, சினிமாவில் அரசியலை பற்றி பேசுவாரா அப்படின்னு ஒரு தனி டிபேட்டே வந்து பண்ணலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒரு தேவையான விஷயம் நினைக்கிறீங்களா, இல்லை தேவையற்ற ஸ்டண்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, விஜய் இதை தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.